ஓகே, வேள்பாரிக்குள்ள போயிடுவோம். நேற்று நம்ம என்ன பார்த்தோம்னா, அந்த பாரிக்கிட்ட போய் திரும்ப கபிலர் கதை கேட்பாரு. அப்படி பாரிக்கிட்ட போய் மீதி கதையை சொல்லு பாரி அப்படின்னு கபிலர் கேட்கும்போது, நான் தான் ஏற்கனவே உங்கள்கிட்ட முழு கதையும் சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லும்போது, பாரி என்ன சொன்னியா, நான் ஒருவேளை அந்த பழச்சாறு குடித்த போதையில மயக்கமாயிட்டேன் போல இருக்கு அப்படின்னு சொல்லுவார். திரும்ப இன்னொரு தடவை சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிக்கோட முடிச்சிருப்போம். இப்போ திரும்ப வேள்பாரி எபிசோட் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்குள்ளே போவோம். அந்த கதையை பாரி தொடருவார். என்னன்னா, அந்த கதையை பாரி பரம்பு நாட்டில் வந்ததுலேருந்து சொல்லுவார். என்னன்னா, பரம்பு நாட்டுக்கு வந்ததுலேருந்து கதை ஆரம்பிக்க எங்கன்னா, சோமபானத்தை தரமாட்டேன்னு சுற்றி வளைச்சி சொன்னதா சேரல் வந்து புரிஞ்சுக்குவோம். அதாவது பரம்பு நாடு என்ன பண்ணுவோம்னா, பரம்பு நாடு பதில் சொல்லி அமைச்சிருக்கும் பார்த்தீங்களா, இது மாதிரி வந்து இயற்கையோட பரிசுன்னு சொல்லி பதில் சொல்லி அமைச்சிருக்கும். அந்த சேரல் என்ன பண்ணுவான், செம்மாஞ்சேரல், இவன் வந்து பரம்பு நாடுங்கிறது நம்ம தரமாட்டேங்கிறதா சுற்றி சுற்றி வளைச்சி சொல்லுது, பொய் சொல்லுது போல இருக்கு, இது வந்து இயற்கையோட பரிசு, காதல் பரிசு அப்படின்னு பொய் சொல்லுதுன்னு சொல்லிட்டு போர் தொடுத்து வந்துருவான். அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கபிலர் திரும்ப மயங்கி விழுந்துருவாரு. அடுத்த நாள் காலையில வீட்டுக்கெல்லாம் போகாம அதே எங்க குடிச்சாரு அங்கேயே படுத்திருப்பாரு. திரும்ப அந்த முறை திரும்ப குடிக்கிற அடுத்த நாளுக்கான ஆட்டம் தொடங்கிரும். அந்த மது பழக்கம் அந்த குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். இந்த முறை காலம்மன் அந்த ஆட்டத்தை தொடங்கி வைப்பான். மற்ற வீரர்கள் ஒவ்வொருத்தரா வந்து சாறு வந்து குடிச்சுப்பா குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு வீரன் வந்து பழச்சாறு வாங்கி திரும்ப கபிலர் கையில கொடுப்பான். அதை வாங்கிட்டு குடிக்காமையே பாரி அந்த கதையை சொல்லேன் அப்படிம்பாரு. ஏங்க நான் உங்களுக்கு ரெண்டு தடவை சொல்லிட்டேங்க, நேற்று திரும்ப கேட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது, என்ன திரும்ப சொன்னியா அப்படின்னு, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை பரணி, பாரி பரணி பரணி இங்கே வந்துருச்சு, எதுவும் ஞாபகம் இல்லை பாரி, நீ திரும்ப சொல்ல அப்படிம்பாரு. ஆனால் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், திரும்ப திரும்ப நான் தான் கேட்கறேன், கதை குடு கதை கேட்டதை மறந்துட்டேன், நான் குடித்தேன், ஆனால் நீ தானே குடிச்ச, எப்படி என்கிட்ட நான் கதையை சொல்லிட்டேங்கிறத நீ ஞாபகம் வச்சிருக்க அப்படின்னு கேட்பாரு. அதாவதுங்க, நேற்று நீங்கள் என்ன சொன்னீங்க, கதையை முடிக்கிற வரைக்கும் நீ குடிக்க கூடாதுன்னு என்கிட்ட இருக்க கோலையை வாங்கி வச்சுக்கிட்டு அதையும் நீங்கள் தான் குடிச்சீங்க, குடிச்சிட்டே கதை கேட்டீங்க, அப்புறம் எப்படி எனக்கு மறக்கும், நான் தான் குடிக்கவே இல்லையே அப்படிம்பாரு பாரி. அங்கே சிரிப்பு சத்தம் பயங்கரமாக எகிற ஆரம்பிச்சிடும். காலம்னு ரொம்ப சத்தமாக சிரிப்பான். அப்பாடா காலம்பன ஒரு வழிக்கு இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தாச்சு ஒரு வழியா அப்படின்னு பாரிக்கு கொஞ்சம் ஆனந்த கண்ணீர். இந்த முறையை கதையை நான் சொல்றேன்னு தேக்கன் சொல்லுவார். சொல்லி முடிச்சதும் செம்மாஞ்சேரோட தலையை பாரி சீவி எரிஞ்சது மட்டும்தான் கபிலருக்கு ஞாபகத்துக்கு வரும் இன்னைக்கும் போதையில. ஆனால் மற்ற நாள்லாம் நம்ம வந்து அந்த பழச்சாறு குடித்தோம்னா எல்லாமே மறந்து போயிடும். ஆனால் இந்த முறை பாரி தலையை வெட்டின கதை மட்டும் ஞாபகம் இருக்கே, எது எப்படி முடியும்? ஒருவேளை எவ்வளவு மயக்கத்துல மூழ்கினாலும் பாரியோட வாழ் வீசுற அந்த திறமையை கதையா கேட்டால் கூட நமக்கு மறக்கவே மறக்காது போல இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு திரும்ப இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவாரு. ரெஸ்ட் எடுத்து முடிச்சு அடுத்த நாள் காலையில அந்த பழச்சாறு குடிக்கிறதுக்கான விழாவா இருந்துச்சு. அது எப்படின்னா, ஒவ்வொரு நாளும் காலையில அந்த பழச்சாறை மோண்டு மோண்டு குடிக்கிட்டே இருப்பாங்க. அது மொத மொத தொடங்கி வைக்கிறது யாரும் காதலர்கள் தான் தொடங்கி வைக்கணும். அந்த காதலர்கள் தொடங்கி வச்சு அதுக்கப்புறம் காதலர்கள் குடிச்சது போகத்தான் மற்ற எல்லாத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் முதல் உரிமைங்கிறது அது குடிக்கிற உரிமை காதலர்களுக்கு மட்டும்தான். இன்னைக்கு அஞ்சாவது நாள் தொடங்கிரும். அந்த அஞ்சாவது நாள் அப்படிங்கிறதுல எல்லா காதலருக்கும் எப்பவுமே உரிமைங்கிறது எப்படியுமே எப்படின்னா காதலருக்கு மட்டும் தான் உரிமைங்கிறதுனால அது எவ்வியூர் தலைவனுக்குமே அதுதான். அதாவது பாரிக்கும் ஆதினியும் முதல்ல குடிப்பாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் காதலர்கள் குடிப்பாங்க. காதலர்கள் குடிச்சது போக தான் மற்ற வீரர்களுக்கு மற்ற பொதுமக்களுக்குங்கிற மாதிரி. ஏன்னா காதல் பரிசு இல்லை அது. இன்னைக்கு அந்த அஞ்சாவது நாள் ஸ்பெஷலா யாரு காதலர்கள் வராங்க அப்படின்னா அங்கவை வராங்க. அங்கவை கூட யார் ஜோடியா வராங்கன்னு பாக்குறதுக்கு எல்லாமே ஆர்வமா இருப்பாங்க. ஏன்னா அங்கவை காதலிக்கிறாங்கிற செய்தி ஊருக்குள்ள பரவி இருக்கும். யாரை காதலிக்கிறான் அவன், அதாவது அங்கவை எவனை காதலிக்கிறா, அந்த வீரன் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கதவு திறக்கும், அங்கவை வருவாங்க. அங்கவை கூட வந்தது யார் அப்படின்னா எவ்வியூர் வீரன். அந்த கபிலருக்கு நீலனுக்கு அப்புறமா வேலை செஞ்சுட்டு இருந்தால ஒருத்தன் உதிரன். அந்த உதிரன் தான் அங்கவை கூட காதலனா வருவான். அதாவது அந்த நாகர் கூட்டம் ஒற்றை கூத்துல உடம்பு முழுக்க தீக்களி பூசிட்டு இறங்கி ஆடினாங்கல்ல, அந்த ஜோடி இந்த ஜோடி தான். பாரிக்கு அன்னைக்கு தெரியாது, அது தான் பொண்ணை மட்டும் தான் அடையாளம் தெரியும், அதுக்கப்புறம் யாரையும் தெரியாது. ஆனா அதுக்கு அடுத்த அடுத்த நாள்ல வந்து பேரெலி வேட்டைக்கு போனாங்க பார்த்தீங்களா. பேரெலிக்கு வேட்டைக்கு போகும்போது அவனுடைய அந்த உடல் மொழி இருக்குல்ல, அதாவது பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க, அந்த பாடி லாங்குவேஜை வந்து க அதை வச்சே பாரி கண்டுபிடிச்சிருப்பான் அதை. அதனால தான் கபிலருக்கு இந்த கபிலர் வந்து மகளுக்கு பாடம் கொடுப்பார் தெரியுமா, பாடம் கற்றுக் கொடுப்பாரு பார்த்தீங்களா. அந்த பாடம் கற்றுத்தர வேலையை அதுக்கு கூட இருந்து கபிலரை பார்த்துக்கிற வேலையை உதிரனுக்கு கொடுத்துருப்பாரு பாரி. அதாவது தன்னுடைய மகள் காதலுக்கு யாருக்குமே தெரியாம உதவி செய்யற மாதிரி பண்ணியிருப்பாரு பாரி. அங்கவையும் உதிரனும் இப்ப தொடர்ந்து குடிக்க வருவாங்க. அவங்கள தொடர்ந்து அடுத்த ஜோடி வரும். அது யாருன்னா நீலனும் மயிலாவும். ஏன்னா அவங்க காதல் பண்ணதுக்கு அப்புறம் முதல் முறையா கிடைக்கிற சோமபானம் இதுதான். நீலனும் மயிலாவும் அங்கவையும் உதிரனும் இப்படி தொடர்ச்சியா ரெண்டு நாலு பேரும் வந்து அங்க வந்து பழச்சாறை வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அங்க ஒரு சில சேட்டைகள்லாம் நடக்கும். குலநாகினி அவங்கள வம்பிழுப்பாங்க. அந்த சேட்டைகள்லாம் இருக்கும், அது தனி கதை, அதை விட்டுருங்க. ஏன்னா இது அதுக்கப்புறம் நீலனும் மயிலாவும் ஒரு ஜோடியாகவும் அங்கவையும் உதிரனும் ஒரு ஜோடியாகவும் காதல் செய்கிற காட்சிகள் நிறையவே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சோமபானத்தை வாங்கி பானையில் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த பானையில எடுத்து ஆளுக்கு ஒரு பானை வாங்கிக்கிட்டு தனித்தனி இடத்த தேடி போவாங்க. அவங்க அதுக்கப்புறம் தேடி போகிற இடங்கிறது ஒரு வெடத்த செடி, வெடத்த செடி தேடி போய் உட்காந்துக்குவாங்க. எதுக்கு அந்த வெடத்த செடிங்கிறதுக்கு தனி மிகப்பெரிய கதை இருக்குது. ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா அந்த வெடலை பருவம்னு பேர் வருது பார்த்தீங்களா, நம்ம வெடலை வெடலை பருவம் அதெல்லாம் ஏன் பேர் வந்துச்சுன்னா இந்த செடினால தான் வந்துச்சு. ஏன்னா இந்த வெடத்த செடிங்கிறது ஒரு வாசனை, ஒரு வித்தியாசமான வார்த்தையை வாசனையை கொடுக்கக்கூடிய செடி, காதலை கூடுதலாக வழங்கக்கூடிய செடி, காமத்தை கூடுதலாக வழங்கக்கூடிய செடி. அதனால இந்த வெடத்த செடி பக்கத்துல போய் அந்த வயது பதின்ம வயது இளைஞர்களும் இளைஞர்களும் போய் உட்காருவாங்க. அதனால அந்த பருவம்ங்கிறது வெடலை பருவமா சொல்லுவாங்க. அங்க போய் உட்கார்றவங்கள வெடலைன்னு சொல்லுவாங்க. வெடலை பசங்க, வெடலை பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிற மாதிரி நிறைய விளக்கங்கள் வரும் அதுல. காதல் காட்சிகள், காதல் நரம்புகள்னா என்ன, பச்சை நிறம் என்ன செய்யும், சிவப்பு நிறம் என்ன செய்யும், காதலுக்கான நிறம் எது, காமத்துக்கான நிறம் எது அப்படிங்கிற பல காட்சிகள் வரும் இந்த கதைகள்ல. அது ஏன்னா கதை தனிப்பட்ட கதைகளா வருங்கிறனால நம்ம ஸ்கிப் பண்ணிக்குவோம். என்னைக்கா ஒரு நாள் இந்த மாதிரி ஸ்கிப் பண்ண கதையெல்லாம் நீங்க கேளுங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லும்போது நான் சொல்றேன் அதை. இப்ப அந்த அவங்க காதல் செஞ்சு கிளம்புனாங்க அப்படிங்கிறத மட்டும் முடிச்சுக்குவோம். ஆனா முதல் நாளே ஏன் இந்த ஜோடி மது குடிக்க வரல அப்படின்னு ஊர்ல நிறைய பேர் உதிரனை பார்த்து கேட்டிருப்பாங்க. அப்போ உதிரன் கபி சொல்லுவான், என்ன சொல்லுவான்னா, கபிலரை பாத்துக்கிற சொல்ற வேலையை எனக்கு வந்து பாரி கொடுத்துருந்தாரு. அவரு கபிலர் எப்ப முழுக்க குடிச்சு மயங்குறாரோ, எப்ப ஏந்திரிக்க முடியாத நிலைமையில இருக்காரோ அப்பதானே நான் வர முடியும். இன்னைக்குதான் அவர் அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறாரு, அதனாலதான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போவான். அந்த பக்கம் கபிலருக்கு மயக்கம் தெளிஞ்சு எழுந்து உட்காந்து பார்ப்பாரு. அங்க உதிரன் இருக்க மாட்டான். ஏன்னா எப்பவுமே அவன் நம்மள்ட்டானே இருப்பான், நம்மள்ட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டானே அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாரு. அவன் தான் காதல் பண்ண போயிட்டானே, அது இவருக்கு தெரியாதுல்ல. சரி பொழுது போகலையேன்னு கூத்து களத்துக்கு வருவார். அந்த கொ- கொற்றை கூத்து களம் இருக்குல்ல, அங்க பெருசுங்கெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த பெருசுங்களோட பெருசுங்களாம் உட்காந்து ஏதாவது கதை கேட்கலான்னு வருவார். ஏன்னா ரொம்ப நாள் எப்படி பாடிக்கிட்டே போறது, வேற யார்கிட்ட கதை கேட்போமேனு போ வருவார். எதுக்காக தேடி வந்தாருன்னா தேக்கனை தேடி வருவார். எல்லாரும் கேட்பாங்க, ஏன் தேக்கனை தேடுறீங்கன்னு. அவர் வெளியே போயிருக்கிறாரு, பாலி நகர்னு ஒரு இடத்துக்கு போயிருக்கிறாரு, சொத்துக்கள் குமிக்கிற இடம் இருக்குல்ல அங்க போயிருக்கிறாரு, செல்வங்களை சேமித்து வைக்கிற இடம், ஒரு முக்கியமான வேலையா போயிருக்காரு, வந்துருவாரு சொல்லுங்க. இப்போ வந்துகிட்டு இருப்பாரு, என்ன விஷயம் சொல்லுங்க, மற்ற பேசுங்க கேட்கும். அப்ப ஒன்றும் இல்லை, இந்த பாரி கதையை அவர் சொன்னார். என்னன்னா செம்மாஞ்சேரல் கூட நடந்த போர் இருக்குல்ல, அந்த போர் கதையை அவர் சொன்னார். சொல்லும் போது எனக்கு அவர் மூணாவது நாள் அந்த தலையை வெட்டின அஹ், காட்சி மட்டும் எனக்கு ஞாபகமா இருக்கு இன்னும். மற்ற நாள் எனக்கு ஞாபகம் இல்லை. அதாவது முதல் ரெண்டு நாள் போர்ல என்ன நடந்துச்சு எனக்கு தெரியல, மூணாவது நாள் போர் தான் ஞாபகம் இருக்கு, அதனாலதான் அவரை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறேன் அப்படிம்பாரு. அதுக்கு அவரை கேட்டு ஒரு யூஸுமே இல்லையேங்க, அவருக்கு ஒரு பயனும் இல்லையே. என்னன்னா தேக்கன் தான் முதல் ரெண்டு நாள் போர்ல பங்கு பெறவே இல்லையே. அது அங்க வந்துட்டு இருக்கிறதுல ஒரு பெருசு வார்க்கேன், அவர்கிட்ட கேளுங்க, அவர் இந்த கதையை சொல்லுவார் அப்படிம்பாரு. அந்த உள்ள பெருசு அவரு வாரிக்கையன் பக்கத்துல வந்துட்டு என்னப்பா உனக்கு சந்தேகம் கேளு அப்படிம்பாரு. உடனே இவன் சொல்லுவான், இவரு தே- கபிலர் என்ன சொல்லுவாருன்னா, இல்ல இல்ல மூணு நாள் போர் நடந்துன்னு சொன்னீங்கல்ல, அதை மூணாவது நாள் மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு, தேக்கன் சொன்னது ஞாபகம் இருக்கு, முதல் ரெண்டு நாள் என்ன நடந்துச்சுன்னு கேட்பாரு. அதுக்கு அந்த வாரிக்கையன் சொல்றது என்னன்னா, முதல்ல மூணு நாள் போர் நடந்துச்சுங்கிறதே ஒரு பிம்பம். பரம்பு நாட்டுல போர் அப்படின்னா ஒரே நாள்லயே முடிச்சிருவோம். நாங்க மூணு நாள் நடந்ததுங்கிறது எங்களோட ஏமாத்து வேலை. ஏன்னா ஒரு முக்கியமான அம்சத்தை தெரிஞ்சுக்கிங்க, போர் தொடங்குற முதல் நாளே சேரர் படம் முழுக்க உள்ள வந்துடுச்சு. மாபெரும் குதிரைப்படையில வந்தாங்க. அப்பதான் நாங்க முத முதல்ல குதிரையவே பார்த்தோம். குதிரைப்படைங்கிறது அவ்வளவு பெருசுங்கிறதே பார்த்தோம். அதுவும் அவ்வளவு வலிமையான குதிரைகளை பார்த்தோம் சொல்லிட்டு இருக்கும்போது கபிலருக்கு ஒரு யோசனை வந்துடும். ஏன்னா யவனர்கள், அதாவது வெளிநாட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த யவனர்கள்ட்ட மிளகு கொடுத்து முதல் முறையா வந்து கைமாறா வாங்கினது யாருன்னா சேரர்கள் தான். அதுக்கப்புறம் மற்ற பேரரசுகள் இது நல்ல யோசனையா இருக்கேன்னு சொல்லி அஹ், சோழர்களும் பாண்டியர்களும் இது மாதிரி குதிரைகளை இறக்குமதி பண்ணாங்க. இது கபிலருக்கு தெரியும். ஆனா பரம்பு மக்கள் செம்மாஞ்சேரோட போரை பார்த்து தான் முத முறையா குதிரையை பார்த்துருக்காங்கிறது இவருக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆனா இன்னொரு யோசனையும் இருக்கும் அவருக்கு. ஏன்னா இவ்வளவு குதிரைகள் எப்படிடா இந்த காட்டுக்குள்ள வந்துச்சு, இந்த மலைப்பகுதியில வந்துச்சு, அவருக்கு ரொம்ப நாள் கேள்வி இருக்கும். ஆனா அந்த கேள்வி அவர் கேட்கணும்னே தோணலை, அவர் மனசுக்குள்ள அந்த அந்த லாஜிக்கே வரல அவருக்கு. இப்போதான் வரும். ஆனா அந்த கேள்வி வந்து அவர் கேட்காம விடை கிடைக்கக்கூடிய ஒரு கேள்வி வந்துகிட்டு இருக்கும். என்னன்னா வாரிக்கையர் அந்த கதையை முழுசு சொல்லுவார்.
குதிரைப்படையை பார்த்ததுனும் பாரி என்ன பண்ணுவான்னா சண்டையை அப்படியே நிப்பாட்டிடுவான். இருங்க நிப்பாட்டுங்க, அவங்க இன்னும் கொஞ்சம் உள்ள வரட்டும், இன்னும் கொஞ்சம் உள்ள வரட்டும், காட்டுக்குள்ளேயே வரட்டும். ஏன்னா பாரியோட முதல் போர் இது. ஆனா அவன் எப்படி எதுக்காக அப்படி சொல்றான்னு யாருக்கும் தெரியாது. எல்லாரும் உள்ள போயிட்டாங்க. நாங்க வந்து முதல் படையில இருந்தோம். அதாவது இந்த வாரிக்கைன்னு அவரு சொல்றாரு, நாங்க வந்து முதல் கட்டத்துல தளத்துல இருக்கோம். ஒரு போருங்கிற பகுதியில முதல் இடத்துல நாங்க தான் இருக்கோம். எனக்கு பின்னாடி வந்து பாரி எல்லாமே கூட்டத்தோட இருப்பாங்க. ஆனா பாரி டீம் உள்ள போயிருச்சு, ஒட்டுமொத்த படையும் உள்ள போயிருச்சு. எதுக்காக அந்த பாரி இந்த யோசனையை பண்ணார் அப்படின்னா, சேரர்கள் வந்து நிறைய மொத்தமா உள்ள வந்தாங்கல்ல, அவங்க வந்து குமிஞ்சிருந்த இடம்னு பாத்தீங்கன்னா கழுவாரி காடுன்னு சொல்லப்படுற இடம். நம்ம பரம்பு நாட்டில் இருக்கக்கூடிய கழுவாரி காடு. அந்த கழுவாரி காடுங்கிறது பரம்பு நாட்டு மக்களுக்கு ரொம்ப ரொம்ப இலகுவான இடம். எப்படின்னா ஒட்டுமொத்த படை எதிரி படை வந்தாலும் அந்த ஒரே இடத்துல அடைச்சது கொன்னுடலாம் அவங்கள. ஒரு வீரன் கூட அவங்க கண்ணில் படாமே அழிச்சிட முடியும். அதுதான் அந்த அந்த ஈஸியான இடம். ஆனா அப்படிப்பட்ட இடத்த விட்டுட்டு பாரி பின்னாடி போக சொல்லிக்கிட்டே இருப்பான், உள்ள வாங்க, உள்ள வரட்டும், உள்ள வரட்டும் எல்லாம்னு. அவங்கள தாக்குற திட்டம் எதுவுமே இருக்காது பாரிகிட்ட. ஏன் இப்படி சொல்லிட்டான் பாரி, எதுக்கு போர் தொடாம இருக்கான், போர் தொடங்காம இருக்கான்னு எங்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் முன்னாடி இருப்போம்ல, எங்களுக்கு அவங்க பின்னாடி போனதே தெரியாது. நாங்கள் ஒரு சின்ன படையோட முன்னாடி சண்டை போடலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருப்போம். பாரி எங்களுக்கு எந்த ஒரு சமிக்கையும் கொடுக்கல. அதுக்கப்புறம் தான் கூவல் கொடி இது சத்தம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க, ஒரு ஓசை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஓசையோட அர்த்தம் காட்டுக்குள்ள திரும்ப உள்ள வாங்க, சத்த சண்டை போடாதீங்கன்னு சொல்ல வந்த ஓசை. எங்களுக்கு கடைசி நேரத்தில் அப்படி சொல்லவும் எங்களுக்கு என்ன பண்றது தெரியல. நாங்கள் ஓட ஆரம்பிச்சோம். ஓட ஆரம்பிச்சது சேரர்கள் பார்த்துட்டாங்க. ஏன்னா அவங்க பக்கத்துல நெருங்கி வந்துட்டாங்க, பார்த்துட்டாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, நான் பயந்து ஓடுறேன்னு நினைச்சு துரத்த ஆரம்பிச்சுட்டாங்க. பாரி சொன்னது ஒரே ஒரு குறிப்பு தான், அங்கிருந்து குதிரைகளுக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது, ஒரு சேதாரம் குதிரைகளுக்கு ஆகக்கூடாது, அது முழு குதிரைகளுமே பரம்பு நாட்டுக்கு அப்படியே வேணும்னு சொல்லிட்டான். இது எதுவுமே எங்களுக்கு தெரியாதனால நாங்கள் ஓடிக்கிட்டே இருந்தோம். அப்பதான் எங்களுக்கு கூவல் குடியோட இன்னொரு ஓசை கேட்டுச்சு. அது என்ன ஓசை அப்படின்னா, பக்கத்துலேயே சருகு மலைன்னு ஒரு மலை இருக்கு. அந்த பக்கத்துல எங்க சருகு மலையை நோக்கி எங்களை ஓட சொல்லி அந்த சத்தம் வந்துச்சு. நாங்கள் வேக வேகமாக சறுக்கு மலைக்கு பக்கத்துல போகும்போது சருகு மலைக்கு பக்கத்துல போகும்போது குதிரையில் எங்களை பக்கத்துல வந்துச்சுன்னு நாங்கள் உணர்ந்தோம். பக்கத்துலேயே வந்துருச்சு. அவ்வளோ பெரிய குதிரைப்படை எங்களுக்கு பக்கத்துல வந்த உடனே நாங்கள் செத்தே போயிடுச்சுடா, நாங்கள் உயிரே போயிடுச்சுடா, அவ்வளோதான் எங்களை சோலி முடிஞ்சுடா, அவ்வளோதான் எங்களை முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற நிலைமைக்கு இவர் வந்துட்டாரு. கிட்டத்தட்ட உயிர் போயிடுச்சுன்னு நினைச்சு அந்த சருகுமலை பக்கத்துல போகும்போது ரொம்ப பக்கத்துல குதிரைகள் சத்தம் கேட்கும். அவ்வளவுதான் நம்மளை குதிரையில வந்து தாண்ட கொல்ல போகுதுன்னு நினைக்கிறப்ப குதிரைகள் எங்களை தாண்டி போயிட்டு இருந்துச்சு. அப்பதான் மேல பார்த்தோம், அந்த குதிரைகள்ல வீரர்கள் யாருமே இல்லை. ஒவ்வொரு வீரர்களையும் தனித்தனியா குதிரைக்கு எந்த ஆபத்தும் இல்லாம கொன்னு குமிச்சிட்டு இருந்தாங்க எங்க பரம்பு நாட்டு வீரர்கள். குறிப்பா பாரி எல்லா வீரர்களையும் கொன்னுட்டா குதிரைக்கு ஒரு அடிபட கூட படலை. அடிபடாம குதிரைகள் ஃபுல்லா பரம்பு நாட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்படித்தான் நாங்க குதிரைகளை அங்க பரம்பு நாட்டுக்குள்ள கைப்பற்றினோம். பரம்பு நாட்டுல இவ்வளவு குதிரைகள் எப்படி இருக்கு, அதுவும் காட்டுக்குள்ள எப்படி இவ்வளவு குதிரைகள் வந்துச்சுங்கிறது எதுவுமே புரியாம இருந்த கபிலருக்கு கேள்வி கேட்காம அதுக்கு ஒரு விடை கிடைச்சிருக்கும்.
வாரிக்கையன் சொல்லி முடிச்ச உடனே கபிலர் அடுத்த கேள்வி கேட்பார். சரி, இதை பத்தி தான் கேள்வி கேட்க போறாருன்னு நினைச்சு அவரும் ஆர்வமா என்ன என்ன கேள்வி கேளுங்கன்னு சொல்லி வாரிக்கையன் ஆர்வமா இருப்பாரு. அப்ப என்ன கேட்பாருன்னா, யாரும் எதிர்பாராத விதமா, ஏன் தேக்கன் முதல் ரெண்டு நாள் போர்ல கலந்துக்கல? ஏன்னா தேக்கன் தானே அந்த காட்டோட ஆசான், இந்த நாட்டுக்கும் அவர் தானே ஆசான், அவரு ஏன் கலந்துக்கல அப்படின்னு கேட்கும்போது யாரும் அந்த பதில் சொல்லாம, கேள்விக்கான பதிலை சொல்லாம மழுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இவர் திரும்ப திரும்ப கேட்பாரு, தேக்கன் ஏன் அந்த போர்ல கலந்துக்கல அப்படின்னு. இல்லைங்க, பூண்டு கிடைச்சி மக்கள் மதுபானம்லாம் கிடைச்சி ஒரே சந்தோஷமா இருக்கு, இந்த நேரத்துல பழைய கதையெல்லாம் சொல்ல வேணாமே அப்படிம்பாரு. இல்ல இல்ல பரவாயில்ல சொல்லுங்க அப்படின்னு. இல்ல அது ரொம்ப கஷ்டமான கதை அப்படின்னு சொல்லும்போது இவர் அமைதியாயிருவார். சரி ரைட், நம்ம கதை கேட்க வேணாம் அப்படின்னு. அந்த நேரத்துல வாரிக்கையன், சரி ரைட்டு, நீங்க இவ்வளவு தூரம் நம்ம எல்லா கதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இந்த கதையும் தெரிஞ்சுக்கிங்க, தேக்கனோட கதையை சொல்ல ஆரம்பிப்பாரு. அதாவது தேக்கனுக்கு மூன்று மகன்கள் இருந்தாங்க அப்படின்னு ஆரம்பிப்பாரு வாரிக்கையன். அதுவே கபிலருக்கு ரொம்ப புதிய தகவலா இருக்கும். என்னது, தேக்கனுக்கு மகன்களே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தோம், இப்ப அவருக்கு மூன்று மகன்கள் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதே அவருக்கு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அப்ப அவர் விளக்கமா சொல்லுவார் அப்பதான் கதையை. மூத்தவன் ஒருத்தன் இருந்தான், அவன் ஒரு இள வயசுக்காரன் இளைஞன். அடுத்து மற்ற ரெண்டு பசங்களும் ரொம்ப ரொம்ப சின்ன பசங்க. ஒரு நாள் அந்த சின்ன பசங்க என்ன பண்ணாங்கன்னா, காட்டுக்குள்ள விளையாட போனாங்க. விளையாட போனவங்க திரும்பி வரவே இல்லை, காணா போயிட்டாங்க. நாங்களும் எல்லா பக்கமும் தேடினோம். ஆனா என்ன எங்களுக்கு என்னன்னா, குழந்தைங்க எப்பவுமே விளையாடும், விளையாடும் போது நாங்கள் வந்து தானா வீட்டுக்கு வந்துடும். ஒருவேளை இந்த குழந்தைங்க வழி தெரிய வழி தெரியாம போயிட்டாங்களா, இல்லை விளையாடுறதுக்காக காட்டுக்குள்ள போயிட்டே இருந்து அதுக்கப்புறம் காணா போயிட்டாங்களான்னு தெரியல. அந்த பசங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத தேட ஆரம்பிப்பாங்க. அந்த பசங்க உண்மையாலுமே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இங்க இருக்க ரெண்டு குன்றை தாண்டி அடுத்த குன்றைக்கு கீழே இறங்கியிருப்பாங்க, கிழக்கு திசையில இறங்கியிருப்பாங்க. இறங்கி போயிட்டே இருந்திருப்பாங்க. அப்போ ஒரு இடத்துல தாகம் எடுக்கும் அவங்களுக்கு ரொம்ப. சரி தண்ணி குடிக்கிறதுக்காக போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிச்சதுக்கப்புறம் அங்கே த திரும்ப மலை ஏற ரொம்ப கஷ்டமா இருக்கணும். ஒரு மரத்தோட நிழல்ல உட்காந்து களைப்பா இருக்கேன்னு உட்காந்துருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு அது தெரியாது. ஆள் தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. தேடிட்டு இருக்கும்போது ஒரு இரவு முழுக்க தேடினாலும் அவங்களுக்கு யாரும் எதுவும் கிடைக்கவே இல்லை. உடனே எல்லாத்துக்கும் கொஞ்சம் பயம் வந்துடும். ஆளுக்கு ஒரு குழுவா தெரிஞ்சோம். எப்படின்னா, நான் வாரிக்கையன் தலைமையில என் குழுவில் ஒன்று, தேக்கன் தலைமையில ஒரு குழு, அப்புறம் பாரி தலைமையில ஒரு குழு, முடியன் இருக்காருல்ல அவர் தலைமையில ஒரு குழுன்னு ஆளுக்கு ஒரு பக்கமா போனோம். தேக்கனோட மூத்த பையன் தலைமையில ஒரு குழு போனோம். ஆனா எல்லா குழுவுமே ஊருக்கு ரிட்டர்ன் வந்துருச்சு. எவ்வியூருக்கு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியல, என்னாச்சுன்னு தெரியல. என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே ஒரு இன்னொரு பிரச்சனை வந்துச்சு. என்னன்னா, தேக்கனோட மூணாவது மூத்த பையன் இருக்காருல்ல, அந்த மூத்த பையன் மூணாவது பையனையும் ரெண்டாவது பையனையும் தேடி போனார்ல, அவன் ரிட்டர்ன் வரல. அதாவது காணா போனவங்களை தேடி போன குழு, இவங்க குழு கீழ் திசைக்கு போயிருந்துச்சு. அவங்களும் திரும்ப வரலன்னு ஆனதுக்கப்புறம் தான் தெரியும், ஓ கீழ் திசையில தான் ஏதோ பிரச்சனை இருக்கு போல இருக்கு, அங்கதான் ஆபத்து இருக்குன்னு நாங்க எல்லா பக்கமும் எல்லாரும் அங்க போய் தேட ஆரம்பிச்சோம். நிறைய குகை, பிளவு, பள்ளங்கள், புடவு, அடர் புதர், இப்படி எல்லா பக்கமும் தேடி தேடி பார்த்தோம். ஆனா எங்கேயுமே எங்களுக்கு பசங்க கிடைக்கல, தகவலும் கிடைக்கல. அந்த நேரத்துலதான் செம்மாஞ்சேரலோட படை போர் தொடுத்து வந்துருச்சு. எல்லாரும் புறப்பட புறப்பட வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. தேக்கன் மட்டும் என்ன சொன்னாரு, நான் பாத்துக்கிறேன், நான் பையனை தேடி நீங்க போ, நான் பார்த்து நான் தேடி போறேன், நீங்க போருக்கு போங்கன்னு சொல்லி கையில கூட சில பசங்களை பசங்களை மட்டும் வச்சுக்கிட்டு தேடி போ கூட போ கூட்டு போனாரு. கீழ் திசையை நோக்கி போயிட்டே இருந்தாரு. அவரும் போய் ரெண்டு நாள் தேடினாரு. ரெண்டு நாள் தேடியும் எதுவுமே கிடைக்கல. ஆனா தேக்கனுக்கு நம்பிக்கை இருந்துச்சு. என்னன்னா, அவங்க இறந்து போயிருந்தா அவங்களோட உடல்களை திங்கிறதுக்கு ஆஹ் உடல் தின்னும் பறவைகள் இருக்கணும், அது வந்திருக்கணும். இல்லை உடல்ல கழிவுகள் இருக்கணும், எங்கேயாவது உடல் தின்ன கழிவுகளோ இல்லை உடம்போ கிடைச்சிருக்கணும். அப்படி எதுவுமே கிடைக்கலங்கிறப்ப அவங்க எதுவும் அவங்க உயிருக்கு ஆபத்து இல்லை, அவங்க ஏதோ இடத்துல மாட்டிருக்காங்க அப்படிங்கிற கூட தெரிஞ்சுப்பாரு. கொஞ்ச நேரத்திலேயே ஒரு வீரன் வந்து, ஐயா அங்க மூணு உடல் தெரியுது அப்படின்னு சொல்லி ஒரு மரத்துக்கு அடியில காமிப்பான், கண்டுபிடிச்சிருவான். எல்லாரும் அதை நோக்கி ஓட ஆரம்பிப்பாங்க. டக்குன்னு தேக்கன் என்ன பண்ணுவார், நிப்பாட்டுங்க, யாரும் அந்த மரத்துக்கு பக்கத்துல போகவே கூடாதுன்னு அப்படின்னு நிப்பாட்டிடுவாரு. என்னன்னா, ஒரு தகப்பனா இல்லாம ஒரு காட்டோட ஆசானா தேக்கன் மாறின இடங்கிறது அதுதான். அங்க நின்றுட்டு இருந்தது, அவங்க உட்கார்ந்து இருந்தது ஆட்கொல்லி மரம். ஆட்கொல்லி மரங்கிறது ரொம்ப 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 ஆபத்தான மரம். யாராவது பக்கத்துல அதை போனாங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே உடம்புல அரிப்பு ஏற்படும். அந்த அரிப்பு ஏற்பட்ட அடுத்த நிமிஷம் நம்ம என்ன பண்ணுவோம், உடம்பு தேய்க்க தொடங்குவோம் பார்த்தீங்களா? உடம்பு தேய்க்க தொடங்கின அடுத்த நொடியில நம்ம உடம்புக்குள்ள விஷம் இறங்கிரும். கையை அரிச்சோம்னா கைக்குள்ள அப்படியே அந்த விஷம் உள்ள தோலுக்குள்ள இறங்கி, தோல்ல இருந்து உடம்பு ரத்தத்துக்குள்ள இறங்கிரும். ரத்தத்துக்குள்ள இறங்கி அங்கேயே விஷம் ஃபுல்லா கலந்துரும். கலந்த உடனே அங்கேயே அவங்க செத்து போயிடுவாங்க. அதனால அந்த மரத்துல எந்த பறவைகளும் உட்காராது அப்படின்னு தேக்கன் சொல்லுவாரு. அதனால பசங்களை யாரும் எடுக்கவே மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு யோசனை இருக்கும்போது தேக்கன் அடுத்த வார்த்தை சொல்லுவாரு, அந்த மரம் பரம்பு நாட்டுல மொத்தம் எட்டு இடத்துல இருக்கு. ஆனா இவ்வளவு பக்கத்துல நம்ம நாட்டுக்குள்ள ஒரு ரெண்டே ரெண்டு குன்றுகள் தாண்டி ஒரு மரம் இருக்குங்கிறது எங்களுக்கே இவ்வளவு நாள் தெரியாம போச்சு. ஏன்னா இந்த மரம் எப்படி வந்திருக்குன்னு எங்களுக்கு தெரியல. என்ன காரணம்னா, விலங்குகள் எங்கேயாவது அதை பழத்தை சாப்பிட்ருக்கணும், சாப்பிட்டுட்டு அதை கழிவை இங்கே கொண்டு வந்து போட்டிருக்கணும். அதனாலதான் இங்க ஒரு மரம் வந்திருக்கணும், விதை வந்து இங்க ஒரு மரம் வந்திருக்கணும். அது இவ்வளவு தூரம் பரம் மரம் வந்துச்சுங்கிறதே மிகப்பெரிய ஆபத்தானது அப்படின்னு சொல்லி தேக்கன் சொல்லி முடிப்பாரு. தேக்கனுக்கு மூணு குழந்தை இருந்து அந்த மூணு பேருமே இறந்துட்டாங்கிறது ஒரு பக்கம் பதட்டமா இருந்தாலும் ஒரு புதிய பாடத்தை அவர் கத்துக்கிட்டாருங்கிறது தெரிய வந்திருக்கும். இதனாலதான் தேக்கன் அந்த போர்ல கலந்துக்கல, தேக்கன் ஒரு ஆசானா இருந்தாரு அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. கபிலருக்கு ரொம்ப மன கஷ்டமா இருக்கும் கதை கேட்டோன்னே. தேக்கனுக்கு மூன்று பசங்களுக்கு மூணு பேருமே இறந்து போயிட்டாங்க. அதுவும் ஒரு போர்ல இறக்காம ஒரு மரத்தினால இறந்துருக்குறாங்க. ஒரு மரம், ஆட்கொல்லி மரம், எவ்வளவு இந்த காட்டுக்குள்ள எவ்வளவு வந்து விஷ மரங்கள் இருக்குன்னு இவங்களுக்கு தெரியும். ஆனா தெரிஞ்சு அவங்களுக்கே தெரியாம எட்டு இடத்துல இல்லாம ஒன்பதாயிரமா அந்த மரம் வந்திருக்கே, அதுக்கு மருந்து இல்லையே அப்படின்னு அவர் வருத்தப்பட்டதை கபிலர் ரொம்ப யோசிச்சிருப்பாரு. அப்ப மருந்து இல்லாம போயிடுச்சா அப்படின்னு. அப்படி பேசிட்டு இருக்கும்போது தேக்கன் அங்க வந்துருவார். வந்துட்டு தேக்கன் வரும்போது இந்த பேச்சை எடுக்க உடனே ஆளுக்கு ஒரு பேச்சை மாத்துவாங்க. அப்புறம் என்னப்பா நல்லா இருக்கியா, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு பேச்சை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவர் வந்தோடனே என்ன பேசிட்டு இருக்கீங்க டக்குன்னு கேட்பாரு. ஏதாவது ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்கணுமே, கை எப்படி இருக்கு, கால் எப்படி இருக்கு, ஏதாவது அடிபட்டு இருக்கு, ஏதாவது பேசணும். ஆனா எதுவுமே தோணாது கபிலருக்கு. என்னடா பண்றது, என்னடா பண்றது, என்னடா பண்றது. உடனே யோசனை வந்துடும். வாங்க தேக்கன் நல்லா இருக்கீங்களா, இந்த முல்லைக்கு தேர் கொடுத்த பாரின்னு சொல்றாங்களே, எல்லா சைடும் இந்த பாணர்கள் ஃபுல்லா அதையே பாடிக்கிட்டு இருக்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு பேச்சை மாத்துவார் கபிலர்.
தேக்கனு இதென்ன ஏதாவது ஒரு அதிசயமான கேள்வியா, இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்குறீங்க, சரி பரவாயில்ல வாங்க, உங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்குல்ல, வாங்க நம்ம பாரிக்கிட்டே கேட்கலாம் அப்படின்னு பாரிக்கிட்டே கூப்பிட்டு போவாரு. பாரி, காலம்பன் இவங்கெல்லாம் சரக்கு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அங்கே கபிலரும் போவாரு. கபிலர் வரட்டும் அப்படின்னு அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்த நேரத்தை கபிலர் வந்தோடனே வாங்க இந்த பழச்சாரை குடிங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. கொடுக்கும் போதே கபிலர் மொதல் கேள்வியாவே இந்த கேள்வி கேட்பார். ஏன் பாரி, உண்மையாலுமே இந்த முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி, முல்லைக்கு தேர் கொடுத்த பாரின்னு சொல்றாங்களே, முல்லைக்கு உண்மையான தேர் கொடுத்தியா நீ? தேர் கொடுக்குற அளவுக்கு அது என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்பாரு. பாரிக்கும் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும்போது இந்த போன பாணர்களையே இதை பாடுறாங்க அப்படின்னு கேட்பாரு பாரி. இல்லை பாரி, எனக்கு நிறைய பேர் பாடுறாங்க, இவன் புகழுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உச்சாணி கொம்பா இருக்கிறது அந்த முல்லைக்கு தேர் கொடுத்த பாரிங்கிற கதை தான். அது ஏன் அந்த கதை என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பாரு. அப்ப அந்த கதையை சொல்ல ஆரம்பிப்பாரு பாரி. இந்த கதை தான் மிக நீண்ட கதை, இதை தான் ஒரு கோர்வையா சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதனால இந்த கதையை நம்ம நாளைக்கு சொல்லுவோம். முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன, அது உண்மையான சம்பவம் என்ன அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு சொல்லுவோம். வேற யாருக்காவது அந்த கதை தெரியும், முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி ஏன் அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. யூடியூப் கமெண்டா இருந்தாலும் சரி, இங்கே தான் சொல்லுங்க. நீங்க சொல்ற அந்த காரணம் சரியா இருக்கா இல்லையாங்கிறத நாளைக்கு நம்ம சொல்ற கதையில மேட்ச் பண்ணிக்கலாம். மீதியை நம்ம நாளைக்கு எபிசோட்ல சந்திப்போம்.